Cuddalore மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள திருச்சி சிதம்பரம் புறவழி சாலை பகுதியில் மர்ம நபர்கள் சிலர் மருத்துவ கழிவுகளை கொட்டி செல்வதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், இந்த மருத்துவ கழிவுகளை கொட்டி சென்ற நபர்கள் யார் என்று தெரிய வந்திருக்கிறதா? காவல்துறையின் நடவடிக்கை ஏதேனும் எடுக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன?
ஆஹ் கண்டிப்பாக கிருஷ்ணவேணி, கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அடுத்துள்ள திருச்சி சிதம்பரம் புறவழிச்சாலை பகுதியில் தெற்கிருப்பு மேம்பாலம் அமைந்துள்ளது. அதன் அருகே மருத்துவமனையில் பயன்படுத்தப்படும் மருத்துவ கழிவுகளை இரவு நேரங்களில் மர்ம நபர்கள் கொட்டி செல்வதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்து வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் வந்து தொற்று நோய் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். மேலும் அதே பகுதியில் சாலையோரத்தில் பயன்படாத குப்பைகளையும் கொட்டிச் செல்கின்றனர். இதுல வந்து காலா காலாவதியான ஊசி மருந்துகள், மருந்து பாட்டில்கள், காலாவதியான மாத்திரைகள் குவிந்து கிடக்கின்றது. இவை இது இல்லாமல் மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்ட ஊசிகள், கழிவு பஞ்சு, கையுறைகள் மற்றும் மருந்து பாட்டில்கள், கடைவீதியில் சேகரிக்கப்படும் குப்பைகள், வீடுகளில் சேகரிக்கப்படும் பயன்படுத்த முடியாத படுக்கை விரிப்புகள், தலையணை உள்ளிட்ட பொருட்களையும் இந்த பகுதியில் வீசி செல்கின்றனர். இதனால வந்து அந்த பகுதியில வந்து சிதறி போய் துர்நாற்றம் வீசுகிறது. இந்த இதனால வந்து அந்த பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு வந்து தொற்று நோய் ஏற்படும் அபாயம் உள்ளது. மேலும் அங்கு வந்து தரிசு நிலங்களில் மேயவிடப்படும் ஆடு மாடுகள் மருத்துவ கழிவுகளை வந்து சாப்பிடுவதால் நோயா நோயால வந்து அதுக்கு பாதிக்கப்படுகிறது. இந்த நிலையில வந்து இந்த பகுதியில் வந்து பயன்படுத்திய மருந்துகள், மருத்துவ கழிவுகளை வந்து இரவு நேரத்துல வந்து புறநகர் பகுதியில் சாலை ஓரங்களில் மர்ம நபர்கள் கொட்டி செல்வதாக பொதுமக்கள் வந்து தொடர்ந்து புகார் கூறி வருகின்றனர். இது குறித்து பலமுறை துறை சார்ந்த நிர்வாகத்திற்கு தகவல் கொடுத்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் கூற வேண்டிய கூறுகின்றனர். எனவே ஆபத்தை ஏற்படுத்தும் மருத்துவ கழிவுகளையும் பொதுமக்கள் பயன்படுத்தும் குப்பைகளையும் சாலையோரத்தில் கொட்டுபவர் மீது மாவட்ட நிர்வாகம் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்கள் வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக உள்ளது. மேலும் வந்து இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா பல்வேறு பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ கழிவுகள் வந்து சில தனியார் நிறுவனங்கள் மூலம் ஒப்பந்த அடிப்படையில் உயர் வெப்ப நிலையில் எரிக்கும் முறை, மறுசுழற்சி முறையிலும் அழிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. அதுவும் இது போன்ற செயல்களை தடுக்க இந்த பகுதியில் மறுசுழற்சி முறையில் எரிக்கும் உருவாக்க வேண்டும் என்பது அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. கிருஷ்ணவேணி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
சிதம்பரம் காட்டுமன்னார்குடி திருச்சி நெடுஞ்சாலையில் பைபாஸில் இதுமாரி குப்பை, மெடிக்கல்லேருந்து இந்த கழிவு இந்த இதெல்லாம் கொண்டு வந்து போட்டுட்ருக்காங்க. ஒரே துர்நாற்றம் அடிச்சுக்கிட்டு இங்கே ஒரே அசிங்கமாக இருக்குங்க. இந்த வழியாக வரவும் முடில, போகவும் முடில. இதை சுத்தம் பண்ணணுன்ட்டு கே கேட்டுக்கிறோங்க.
பைபாஸ் ரோட்டுக்கிட்ட ஆடு மாடு மேய்க்கிறோம். குப்பை கொட்டி வச்சுருக்காங்க. காலெல்லாம் குத்துதுங்க, அசிங்கமாக இருக்குது. சாக்கடை வ தண்ணியெல்லாம் இங்கே தான் விட்றாங்க. நாங்கள் செக்கிருப்புக்கிட்ட இருந்து பேசுகிறோம், குப்பை மூட்டைக்கிட்ட. நீங்கள் வந்து அதை சுத்தம் பண்ணுங்க. ஐயா, எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது, இடைஞ்சலா இருக்குது. தொற்று வருதுங்க, ஆடு மாடுக்கெல்லாம் சீக்கு வருது. நீங்கள் தான் வந்து அதை சரி பார்க்கணும்.
நம்ம தெற்கிருப்பு பக்கத்துலங்க ஐயா, நிறைய குப்பைகள், கழிவு கூழாங்கல், மெடிக்கல் சம்மந்தப்பட்ட பொருட்கள் நிறைய போடுறாங்க. அது சம்மந்தமாக யாருமே வந்து கேட்கறதில்ல, போகிறதில்ல. இது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்கணும்.